السلام عليكم ورحمة الله وبركاته. படைத்த இரட்சகனின் அச்சத்தை ஏற்படுத்தும் நோன்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடாதவர் தம் உணவையும் பானத்தையும் விட்டு விலகி இருப்பதிலே அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1903 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது வெறுமனே பட்டினி கிடப்பதனால், அதே வேளையிலே எதையும் உண்ணாமல் இருப்பதனால் மாத்திரம் உண்டானது அல்ல. மாறாக நோன்பு என்பது தன்னை படைத்த இரட்சகனுடைய அச்சத்தை அவருக்கு ஏற்படுத்த வேண்டும். நோன்பு விதியாக்கப்பட்டதனுடைய அடிப்படை இலக்கு பற்றி வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகின்ற போது, நீங்கள் நோன்பு வைப்பதன் மூலமாக பயபக்தியுடையவர்களாகலாம் என்று குறிப்பிடுகின்றது. நோன்பு நோற்பவர்களிடம் அச்சம், படைத்தவனை பற்றி உண்டான அச்சம், அந்த உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதே அதனுடைய நோக்கம் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. படைத்தவனை பற்றி உண்டான அச்சம் என்றால் அல்லாஹ்வின் ஏவல்களை முடிந்தவரை எடுத்து நடத்தல், அவன் விலகியவற்றிலிருந்து அவன் எதை செய்யக்கூடாது என்று விலக்கியிருக்கிறானோ அவைகளை விட்டு முற்றுமாக முழுதாக விலகிக் கொள்ளுதல் என்ற பக்குவத்தை குறிக்கும். இந்த பக்குவத்திற்கும் நாம் வைக்கக்கூடிய நோன்பிற்கும் இடையிலே எந்த தொடர்பு இருக்கிறது, என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பு என்பது உண்ணல், பருகல், ஆசாபாசங்களை விட்டு விலகி இருத்தல் என்பனவற்றை அதிகாலை சகர் வேளை முதல் சூரியன் மறைந்ததற்கு பின்பு இஃப்தார் என்ற மகரிபு நேரம் வரை தன்னை படைத்த இரட்சகனுக்காக வேண்டி தவிர்த்திருப்பதை குறிக்கும். இந்த செயல்பாடுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டவைதான். அதேவேளை மனித வாழ்வுக்கு அத்தியாவசியமானவையும் கூட. அல்லாஹ்வுக்காக குறிப்பிட்ட நேரம் இவற்றை தவிர்த்து கொள்பவர் அல்லாஹ் தடுத்தவற்றை விட்டும் விலகிக் கொள்ளும் பக்குவத்தை அதிகரித்து கொள்ள முடியும் என்ற முடிவுக்கு வந்துவிடுகிறது.
அல்லாஹுவின் கட்டளையை நிறைவு செய்வதற்காக சுமார் 14 மணி நேரங்கள் உண்ணாமல் பருகாமல் பல சிரமங்களை தாங்கிக் கொள்கின்ற மனிதர் அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்காக சிரமங்களை தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை இதன் மூலமாக பெற்றுவிடுகிறார். நோன்பு நோற்பவர் தனித்திருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் பசியும் தாகமும் அவரை வாட்டி வதைத்தாலும் இரகசியமாக கூட அவர் எதையும் சாப்பிடுவதில்லை, குடிப்பதில்லை. அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற உணர்வுதான் இதற்கு அடிப்படை அம்சமாக அமையப்பட்டிருக்கிறது. இந்த உணர்வு அதிகரித்ததால் மனிதன் தவறுகளிலே இருந்து விலகி வாழும் பக்குவத்தை பெற்றுக்கொள்கிறான். நோன்பாளி அதிகாலை சகர் நேரத்திலே எழுந்து சாப்பிடுகிறார். இது அவருடைய பழக்க வழக்கங்களுக்கும் உலக நடைமுறைகளுக்கும் முரண்பட்ட நடவடிக்கையாகும். அதேவேளை மக்கள் அனைவரும் உண்ணும் நேரத்தில் உணவை தவிர்த்து நடந்து கொள்கிறார். இது வித்தியாசமான நடைமுறையாகும். இப்படி பயிற்சி பெறுகின்ற ஒரு நோன்பாளி அல்லாஹுவின் கட்டளை தனக்கு சிரமமாக இருந்தாலும் தமது பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளுக்கு முரண்பட்டதாக இருந்தாலும் அதை என்னை படைத்தவனுக்காக வேண்டி நிறைவேற்றுவேன், அதற்காக சிரமம் எடுத்துக்கொள்வேன் என்ற நிலைக்கு வருகின்றார் அல்லவா? இத்தகைய நிலைப்பாட்டைத்தான் நோன்பு மனிதர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பு படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுடைய அச்சத்தை முழுமையாக பெற்றுக்கொள்கின்ற நோன்பாக அமைவதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.